கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலே தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 11வது அதிகாரம் 20வது வசனம் இப்படி சொல்கிறது, அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன் என்று. ஆண்டவருடைய விருப்பத்தை பாருங்களேன். நம்மை அவருடைய ஜனமாய் பிள்ளையாய் மாற்றுவதும் அவர்களுக்கு தேவன் தேவனாக இருக்கவும் ஆசைப்படுகிறார். பாருங்களேன், நம்ம மேலே நம்மை ஆண்டவர் உலகத்திலிருந்து பிரித்தெடுத்து அவர்களுக்கு தன்னை தேவனாக வைத்துக்கொள்ள அவருக்கு அவ்வளவு பிரியமாக இருக்கிறதாம். நம்மை தேவன் நேசிக்கிறாராம். ஆகவே அப்படி நேசிக்கப்பட்டதான பிள்ளைகளாகிய நம்மிடத்தில் அவர் என்ன செய்கிறார் என்றால், அவர்கள் என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன் என்று. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் அவருடைய கற்பனைக்கும் கட்டளைகளுக்கும் நியாயங்களுக்கும் கை கொண்டு நடக்கணும் என்று விரும்புகிறார். பட் நம்மால முடியுமா? ஒரு கேள்விக்குறி வருது. அதனால ஆண்டவர் என்ன செய்கிறாராம், அவரே அந்த காரியத்தை செய்ய முயற்சி செய்ய முடிவெடுத்துட்டார். அவரே முடிவெடுத்து என்ன செய்கிறாரா, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு இருக்கிற பலவிதமான நிலைவரமற்ற இருதயத்தை உடைய வாழ்க்கை வாழ்கிற நமக்கு அவர் ஒரு மனதான இருதயத்தை நமக்கு தருகிறார். முதலாவது. இரண்டாவது என்ன செய்கிறாராம், அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுக்கிறார். நம்முடைய உள்ளத்துக்குள்ள பழைய ஆவிகளை எல்லாம் எடுத்து போட்டு புதிய ஆவியை கொடுக்கிறாராம். மூன்றாவது, கல்லான இருதயத்தை நம்முடைய மாம்சத்திலிருந்து எடுத்துட்டு சதையான இருதயத்தை கொடுக்கிறாராம். பாருங்களேன், இந்த மூன்று காரியத்தை கர்த்தரே செய்கிறார். நம்முடைய ரட்சிப்புக்கோ நம்முடைய பரிசுத்த வாழ்வுக்கோ நாம் என்னையா செய்கிறோன்னா, நாம் ஒன்றுமே செய்யலை, செய்ய முடியாது. நம்மை நாமே பரிசுத்தமாய் வாழ முடியுமா? பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடியுமா? முடியவே முடியாது. 100க்கு 100 அவருடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொண்டு நடக்க முடியுமா? முடியாது. இதற்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்னா, அவரே இந்த காரியத்தை செய்கிறார். அந்த மூன்று காரியத்தையும் அழகாக அந்த 19வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு அவர் ஒரு மனமான இருதயத்தை அவரே தர்றாரு, உள்ளத்துக்குள்ள புதிதான ஆவியை தர்றாரு, கல்லான இருதயத்தை எடுத்துட்டு சதையான இருதயத்தை தர்றாராம். இப்படி தந்து அவர் அவருடைய பிள்ளையாக மாற்றப்பட்ட நமக்கு அவர்களுக்கு எல்லாருக்குமே தேவனாக அவரே இருக்கிறாராம். இதில் நம்முடைய பங்கு என்ன? ஒன்றுமே கிடையாது. ஆகவே பெருமை பாராட்டி கொள்வதற்கு நம்மிடத்தில் ஒன்றுமே இல்லை. எல்லாம் அவருடைய கிருபை, அவருடைய அன்பு, இரக்கமே. ஆகவே அவருடைய இரக்கம், அவருடைய கிருபையை சார்ந்து வாழ்வோம். என்னால் என்று நான் என்றதான பேச்சை மாற்றிக்கொள்வோம். எல்லாமே அவருடைய கிருபை என்றதான சத்தியத்துக்குள்ளாக நம்மை ஒப்பு கொடுப்போம். இதுதான் சரியான வழி. பரலோக பிதாவே, எங்கள் வாழ்விலே நீர் வைத்த அந்த அன்புக்காக நன்றி.
ஆண்டவரே, எங்களை உலக மக்களிடத்திலிருந்து வேறு பிரித்து எங்களை உங்கள் பிள்ளையாய் மாற்றி எங்களுக்கு நீர் தேவனாக இருக்க சித்தம் வைத்து ஆண்டவரே, நாங்கள் கை கொள்ள முடியாத அந்த கற்பனைகள் நியாயங்களை எல்லாம் கர்த்தாவே கை கொள்வதற்காக எங்களுக்கு புதிய இருதயத்தை தர்றீங்கப்பா. ஏகமான இருதயத்தை தந்து புதிய ஆவியை தந்து அந்த கல்லான இருதயத்தை எல்லாம் எடுத்து போட்டு எங்களுக்கு சதையான இருதயத்தை கொடுத்து எங்கள் வாழ்விலே முற்றிலுமாய் புதிதாக்கப்பட்ட அனுபவத்தை நீரே தருகிறீர். இதிலே நாங்கள் பெருமை பாராட்டுவதற்கு ஒன்றுமே இல்லப்பா. ஆகவே எல்லா கனத்தையும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கதான் எங்கள் யாவருக்கும் எங்கள் வாழ்வினுடைய வெற்றியின் ரகசியமே கிருபை, கிருபை, கிருபை என்பதை புரிந்து கொள்ள எங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கட்டும். கர்த்தர் எங்கள் வேண்டுதலை கேட்டீர், நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.